பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
இழுவ வலுவா இருக்கு.
தெம்புடுமே அப்போ சவ்வா இழுக்கிற.
நமக்குள்ள என்னடா
எல்லாரும் பாக்குறாங்க பப்ளிக். மெயின்டைன் பண்ணுங்க, மெயின்டைன் பண்ணுங்க.
சரி, நலம் உண்டாகட்டும்.
ஆக்டிங் குடுக்குறான் சார் அவன்.
ஏன்டா கசி பேசுற?
நம்ம surulirajan வரவீங்கண்ணே.
அவ்வளவுதானே, வர வைக்கிறேன். அண்ணா வாங்க வாங்க, இதோ கிட்ட வந்துட்டார், பூமிக்கு வந்துட்டார். வாங்க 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 வாங்க. அடே தம்பி, எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேண்ணே.
நான் நடிக்கும் போதெல்லாம் நீ சின்ன குழந்தை, இப்போ வளர்ந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். உடம்புல எல்லாம் வளர்ந்துருக்குமே.
எல்லாமே என்ன
அண்ணே, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. உங்களுக்கு சாப்பிட என்னென்ன வேணும்?
ரெண்டு வடை ஒரு டீ.
அட மசாலா வடையா மெது வடையா?
என்ன மசாலா வடை மெது வடை?
மசாலா வடை அரையும் வரையும் ஆட்டுவாங்க, மெது வடையை மெதுவா ஆட்டுவாங்க.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஏடா, நானும் தான் மெது வடை மெய்ய ஆட்டுறேன், ஆட்டிக்கிட்டே இருக்கிறேன்
அங்க இன்னுமா.
அது ஓட்டம், அது ஒரு விஷயம். ஆனா நான் கேட்கணும்னு வரும்போது தாடியோட வரீங்க, ஏன்டா தாடி சேவ் பண்ணீங்க?
நேரம் இல்லைண்ணே சேவ் பண்ண.
இதைத்தான் எல்லாரும் சொல்றாங்க. அதே முதலாளி தாடி வளர்த்தா பிசின்னு அர்த்தம், தொழிலாளி தாடி வளர்த்தா அசின்னு அர்த்தம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அது போட்டும். இதே மாதிரிதான் நான் ஒரு மேனேஜர் வேலையே பார்த்தேன். அந்த வீட்டுல ஒரு குழந்தை எதை பார்த்தாலும் கேட்கும். தரலைன்னா சிமெண்ட் கட்டடெல்லாம் வரும், உத்தரதாண்டவம் ஆடும். என்ன செய்யறது?
குழந்தை தானே, கொடுக்க வேண்டியதானே.
நீ சொல்லிட்ட சிரிச்சா நாய் நாய் வேணுங்குது, எங்கடா போய் கொடுத்து கொடுக்கணும்? கும்பம் அடிச்ச குதிரை வேணுங்குது, எங்க போவ? காளை மாட்டுல பாலை கறக்க சொல்ற. அட இதெல்லாம் சமாளிச்ச கூட செத்து போன எங்க அம்மாவை கூட்டுவாங்க. எப்படி கேட்டா நீ செத்து போய் கூட்டுமான்னு.
நீங்க நடிச்ச அந்த மாந்தோப்பு கிளி படத்துல இருந்து ஒரு சீனு, அருமையான சீன். எப்படிதான் அது இன்னைக்கு மறக்க முடியாதுண்ணே.
கண்ணு, அந்த அந்த நாட்டில் கூட இப்ப அப்படிதான் எனக்கு அம்மா ஊர் வச்சு எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மறைஞ்சிருந்து பார்ப்பேன்.
என்னண்ணே
அவங்க ஆடுறதடா ம் ஆடுறதுடா,
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
வேற ஏதாவது பேசி மண்டையை குழப்பிடுவேன். ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி இங்க இருக்கிறத அங்கேயே நடத்துவேன், அங்கே இருக்கிறத இங்கேயே நடத்துவேன். அதனால இல்லை என்ன கூப்பிடுறாங்கடா, மேல கூப்பிடுறாங்கடா, நான் போகணும்டா.
எங்கண்ணா
அங்க இருந்தா வேண்டாம் எனக்கு சோறு கிடைக்கும். நான் வரேன். கோவிந்தோ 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 கோவிந்தோ.
A few minutes later.
அதுக்குள்ள போயிட்டாரா?
ஒரு வேலை இருக்குடா.
ஐயோ, அவருக்கு நிறைய விஷயம் கேட்கணும்னு நினைச்சு அதுக்குள்ள போயிட்டாரு.
கேட்கலாம் கேட்கலாம், அடுத்த வாரம் சொன்னா வருவாரு.
ஐயோ தலையெல்லாம் சுத்துதே.
அது போட்டோம், நான் கேட்கணும்னுட்டு ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு அவரை கூப்பிடு இவரை கூப்பிடு அப்படி கூப்பிடுன்னு பேசி நீ ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கிய? புது ஜனம் எப்போ வரும், எப்போ என் பேச்சை கேட்கும், எப்போ என் குறிய கேட்பாங்க, தட்டுல எப்போ பணத்தை போடுவாங்கன்னு நான் பார்க்கணும்டா.
அவசரப்படாத, இதுக்குதான் முக்கியமானது பப்ளிசிட்டி. அந்த பப்ளிசிட்டி கரெக்டா பண்ணிட்டோம்னா நம்மளை தேடி காசு வந்து விழும், பப்ளிக்கா வந்து சேருவாங்க. ஆமா, அவசரப்படாத.
ஒருத்தனை வர வைக்கிறேன், அவனை வச்சு உன்னை வீடியோ எடுக்கிறேன், யூடியூப்ல உன்னோட வீடியோ போட்டு உன்னை ஃபேமஸ் ஆக்குறேன்.
நம்ம அப்புறம் நம்ம தேடி காசு வந்து விழும்.
விழுமா?
ஆமா, பாரு, மனதாலே பாரு.
ஐயோ ஓ, காசு பணம் மணி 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 மணி.
துட்டு, மணி மணி.
அடே அடே சோமு, எனக்கு ரொம்ப நாளா ஆசை தான். என்ன தெரியுமா, கட்டுக்கட்டா பணம், அது கட்டில அளவு போட்டு அது மேல படுத்து நான் தூங்கணும்.
பெருமாள் மாதிரி.
இதுக்கு ஆசைய பாரு.
அது மட்டும் இல்லை, இந்த காசை எடுத்து ஜல்லடையில போட்டு தெளிச்சு அதை நான் உட்கார்ந்து எண்ணணும்.
உம்
அது மட்டும் இல்லடா, நகை நட்டு நான் ரத்தனமா போட்டுக்கணும்.
ஆ,
ஆசைடா.
அதே ஆசைதான் எனக்கும். பணத்தால் அபிஷேகம் பண்ணணும்,
பணத்தை பெட்டு மேலே போட்டு அப்படியே ஜாலியாக படுக்கணும்.
அந்த அளவுக்கு ஆசை இருக்கு எனக்கு.
ஐயோ, காசு பணம் துட்டு மணி மணி மணி.
ஆமா, துட்டு மணி மணி எல்லாம் பணம் தானே.
ஆமாண்டா, அது எப்படா?
சரி, உத்தரவு கொடு, கூடி சீக்கிரம் நடக்கும்.
ரொம்ப சந்தோஷம், கவலைப்படாத.
உத்தரவு கொடு.
சுபமஸ்தோ.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.